போன காணொலியில் மொழிவாரி மாநிலங்களுக்கான சட்டம் 1956, அதை யார் கொண்டு வந்தாங்க, யார் ப்ரப்போஸ் பண்ணாங்க, அது எப்படிலாம் வந்தது அப்படின்றத பார்த்தோம். இந்த ஒரு காணொலி அந்த ஒரு காணொலியுடைய தொடர்ச்சி தான். அதாவது எந்தெந்த மாநிலங்கள், எந்தெந்த யூனியன் பிரதேசங்கள், எந்த மாநிலங்களிலிருந்து எந்த ஆண்டு எந்த சட்ட திருத்தத்தின் மூலியமாக பிரிக்கப்பட்டது, அதை தான் நம்ம ஒரு ஷார்ட்டாக ஒரு வீடியோவாக பார்க்க போகிறோம். முதல்ல இதில் என்னென்ன கண்டென்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா, ஆண்டு, புதிய மாநிலங்கள் அல்லது யூனியன் பிரதேசங்கள், அதில் எதிலிருந்து பிரிக்கப்பட்டதோ அந்த மாநிலம், எந்த அரசியல் அமைப்பு சட்ட திருத்தமோ அது, மற்றும் மாநிலத்தினுடைய எண்கள், அதுதான் இதனுடைய டேபிள். ஃபர்ஸ்ட் 1966ஆம் ஆண்டு இந்த சட்டத்தின்படி பிரிக்கப்பட்ட முதல் மாநிலம் என்னன்னா குஜராத். அதாவது குஜராத்தி மொழி பேசக்கூடிய மாநிலமான குஜராத் பிரிக்கப்பட்டது. எதிலிருந்து பிரிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரத்திலிருந்து பிரிக்கப்பட்டது. மகாராஷ்டிரத்தை நல்லா பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவும் குஜராத்தும் ஒட்டி தான் இருக்கும். ஸோ மராட்டி பேசக்கூடிய மகாராஷ்டிராவிலிருந்து குஜராத்தி பேசக்கூடிய குஜராத் ஆனது பிரிக்கப்பட்டது. அதற்கான அந்த மாநில எண் பார்த்தீங்கன்னா 15வது மாநிலமாக குஜராத் ஆனது. 1960ஆம் ஆண்டு முதன் முதலாக மொழிகளின் அடிப்படையில் பிரிக்கப்பட்ட மாநிலம் எது அப்படின்ற கேள்வி கேட்டாங்கன்னா அதுக்கு குஜராத் அப்படின்றது பதில். அடுத்து 1961ஆம் ஆண்டு இது பார்த்தீங்கன்னா தாத்ரா அண்ட் நாகர் ஹவேலி. இந்த தாத்ரா அண்ட் நாகர் ஹவேலி அப்படின்றது நல்லா பார்த்தோம் அப்படின்னா இந்த கடலோர மாவட்டம், அதாவது இந்த மகாராஷ்டிராவை ஒட்டின அந்த ஒரு பகுதியானது போர்த்துகீசியத்துடைய ஆக்கிரமிப்பில் இருந்தது. அந்த பகுதியானது யூனியன் டெரிட்டரியாக மாற்றப்பட்டு இந்தியாவுடன் இணைக்கப்பட்டது. இதனுடைய ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா 1961. இதற்கான அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 10வது திருத்தம். இதை ஏன் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை உட்பட்டு பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அந்நிய நாட்டுடைய கட்டுப்பாடுல இருந்த ஒரு பகுதி மீண்டும் இந்தியாவினோட இணைக்கப்படணும் அப்படின்னா அதுக்கு சில அமெண்ட்மெண்ட்ஸ், அரசியலமைப்பு சட்ட திருத்தம் இதெல்லாம் பண்ணணும். அதுக்காக பண்ணாங்க. அதனுடைய சட்ட திருத்தம் என்ன? தாத்ரா அண்ட் நாகர் ஹவேலி போர்த்துகீஸ் கிட்ட இருந்து நம்ம முழுமையாக நம்மளுடைய யூனியன் பிரதேசமாக ஆவதற்கான சட்ட திருத்தம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அது 10வது சட்ட திருத்தம். 1962ஆம் ஆண்டு அது கோவா, அடுத்து பார்த்தீங்கன்னா டாமன் டையூ, கோவா டாமன் டையூ, இது எல்லாமே பிரிக்கப்பட்டது. எதுலேருந்து பிரிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு பகுதிகளாக தான் இருந்தது. கோவா, டாமன் டையூ எல்லாமே பிரெஞ்சு பகுதிகளாக தான் இருந்தது. அந்த பகுதிகள் பிரிக்கப்பட்டது. பிரிக்கப்பட்டு நம்மளுடைய நாடோட சேர்க்கப்பட்டது. எந்த சட்ட திருத்தத்தின்படி இது நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 14வது சட்ட திருத்தம். அதுக்கப்புறம் உருவான மாநிலம் என்ன அப்படின்ற கேள்வி. அடுத்து நாகாலாந்து. நாகாலாந்து அப்படின்றது 1963ஆம் ஆண்டு. இது மாநிலம், இதெல்லாம் யூனியன் டெரிட்டரிஸ். அடுத்து மாநிலமான நாகாலாந்து அஸ்ஸாமிலிருந்து பிரிக்கப்பட்டது. அஸ்ஸாமிலிருந்து பிரிக்கப்பட்ட மாநிலம் மொழியாக அப்படின்றது கேள்விக்கு நாகாலாந்து அப்படின்றது பதில். அடுத்து இது சட்ட திருத்தம்லாம் கிடையாது. அடுத்து இதுக்கு 16வது மாநிலம், இந்த நாகாலான்றது 16வது மாநிலம். அடுத்து 1966ஆம் ஆண்டு ஹரியானாவானது பஞ்சாபிலிருந்து பிரிக்கப்பட்டது. ஹரியானா பஞ்சாபிலிருந்து பிரிக்கப்பட்டது.
17வது மாநிலமாக ஹரியானாவாக உருவானது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹிமாச்சல பிரதேசம் மற்றும் மணிப்பூர், இது ஒரு யூனியன் பிரதேசம். இந்த யூனியன் பிரதேசமானது மாநில அந்தஸ்துக்கு உயர்த்தப்பட்டது. இமாச்சல பிரதேசமானது 18வது மாநிலமாகவும் மணிப்பூரானது நாட்டின் 19வது மாநிலமாகவும் மாற்றப்பட்டது. இதற்கான ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா 1971. இதற்கான எந்த விதமான சட்ட திருத்தமும் மேற்கொள்ளப்படாமல் அந்த பார்லிமெண்ட்டுடைய அங்கீகாரம் பெற்று இது வந்து மாற்றப்பட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா 1972 திரிபுராவானது யூனியன் டெரிட்டரியிலிருந்து மாநிலமாக அந்தஸ்து உயர்த்தப்பட்டு வழங்கப்பட்டது. இது திரிபுராவானது 20வது மாநிலம். நாட்டின் 20வது மாநிலம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா மொழி வாரியாக பிரிக்கப்பட்டது திரிபுரா அப்படின்றது அதனுடைய பதில். இந்த திரிபுரா அப்படின்றது எங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த பங்களாதேஷ ஒட்டின பகுதி, இந்தியாவுடைய நார்த் ஈஸ்டர்ன் பார்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த கீழ் பகுதியில் பார்த்தீங்கன்னா திரிபுரா அப்படின்றது இருக்கும். அந்த நார்த் ஈஸ்டர்ன் பார்ட்டு. இதை ஒட்டின பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த மயர்மன், பர்மா, பங்களாதேஷ் இதெல்லாம் இந்த சைடில் தான் திரிபுரா வந்து இருக்கும். அடுத்து அதே 1972ஆம் ஆண்டு மேகாலயா, இந்த மேகாலயா அப்படின்ற மாநிலம் உருவானது. எதிலிருந்து பிரிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ஸாமிலிருந்து பிரிக்கப்பட்டது. அஸ்ஸாமிலிருந்து மேகாலயா அப்படின்ற புதிய மாநிலமானது நாட்டின் 21வது மாநிலமாக உருவானது. இதனுடைய ஆண்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1972. சிக்கிம் ஆனது 1975ஆம் ஆண்டு மாநிலமாக மாறியது. அதாவது இந்தியாவின் ஒருங்கிணைந்த மாநிலமாக மன்னராட்சியிலிருந்து விடுவிக்கப்பட்டு 1975ஆம் ஆண்டு சிக்கிம் அப்படின்ற மாநிலம் வந்து நம்ம நாட்டோடு இணைக்கப்பட்டு உருவானது. இதற்காக 34வது மற்றும் 35வது சட்ட திருத்தமானது நாடாளுமன்றத்தில் பாஸ் பண்ணப்பட்டு, அமெண்ட்மெண்ட் பண்ணது பாஸ் பண்ணப்பட்டு அது நாட்டின் 22வது மாநிலமாக சிக்கிமானது உருவானது. அடுத்து பார்த்தீங்கன்னா 1983ஆம் ஆண்டு, ரொம்ப நாள் கழிச்சு, கிட்டத்தட்ட வந்து ஒரு 8 வருஷம் கழிச்சு மிசோரம் மற்றும் அருணாச்சல பிரதேசம், கோவா இந்த 3 மாநிலங்கள் உருவானது. மிசோரம், அருணாச்சல பிரதேசம், கோவா இது பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேசத்திலிருந்து மாநிலங்களாக அந்தஸ்து கொடுக்கப்பட்டது. மிசோரம், அருணாச்சல பிரதேசம், கோவா அப்படின்ற 3 மாநிலங்கள் யூனியன் பிரதேசத்திலிருந்து மாநிலங்களாக அந்தஸ்து உயர்வு கொடுக்கப்பட்டது. எந்தெந்த மாநிலங்களுடைய நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிசோரம் 23, அடுத்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய அருணாச்சல் பிரதேசமானது 24வது மாநிலம், கோவா அப்படின்றது 25வது, நாட்டின் 25வது மாநிலமாக கோவா அந்தஸ்து கொடுக்கப்பட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அடுத்து ஒரு லாங் கேப்பு, 2000 ஆண்டு, 2000வது ஆண்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கர் ஆனது பிரிக்கப்பட்டது. இந்த சத்தீஸ்கர் ஆனது எதுலேருந்து பிரிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்திலிருந்து பிரிக்கப்பட்டது. மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், மத்திய பிரதேசத்துக்கு அப்படியே கீழே வந்து சத்தீஸ்கர் இருக்கும், ஒரு கால் மாதிரி இருக்கும். ஸோ அந்த சத்தீஸ்கர் ஆனது 2000 ஆண்டு பிரிக்கப்பட்டது.
அதுக்கப்புறம் இது எத்தனாவது மாநிலமாக சத்தீஸ்கர் உருவானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26வது மாநிலமாக உருவானது. அடுத்து உத்தரகாண்டானது பிரிக்கப்பட்டது. உத்தரப்பிரதேசத்திலிருந்து உத்தரகாண்டானது பிரிக்கப்பட்டது. இது நாட்டின் 27வது மாநிலமாக உருவானது. மேப்பை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சைனாவை ஒட்டின அந்த பாட்டில் இருக்கக்கூடிய, நேபாள ஒட்டின அந்த உத்தரப்பிரதேசத்தில் இந்த சைடில் மேலே இருக்கக்கூடியதா உத்தரகாண்டு. இது உத்தரப்பிரதேசத்திலிருந்து உத்தரகாண்டானது பிரிக்கப்பட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட். ஜார்க்கண்ட் நமக்கு நல்லாவே தெரியும். ஜார்க்கண்ட் அதனுடைய தலைநகர் ராஞ்சி, நம்ம MS Dhoni அவர்கள் பிறந்த ஊர். அந்த ஜார்க்கண்ட் ஆனது பீகார்ல இருந்து பிரிக்கப்பட்டது. பீகாருக்கு அப்படியே கீழே இருக்கும் ஜார்க்கண்ட். அந்த பீகார்ல இருந்து பிரிக்கப்பட்ட மாநிலம் எது அப்படின்னா நம்ம தோனி பிறந்த அந்த ஜார்க்கண்ட் அப்படின்றது அதனுடைய பதில். இது நாட்டின் 28வது மாநிலமாக ஜார்க்கண்ட் ஆனது உருவானது. அடுத்து பார்த்தீங்கன்னா 2013ஆம் ஆண்டு தெலுங்கானா. தெலுங்கானா அப்படின்றது 2013ஆம் ஆண்டு நமக்கு தெரியும் உருவானது, ஒரு மாநிலமாக உருவானது. இந்த தெலுங்கானாவானது ஆந்திர மாநிலத்திலிருந்து பிரிக்கப்பட்டது. ஸோ இதுதான் வந்து தெலுங்கானா ஆந்திராவிலிருந்து பிரிக்கப்பட்டு தனி மாநிலமாக உருவானது. 2019ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் ஜம்மு காஷ்மீர். ஜம்மு காஷ்மீர் அப்படின்ற மாநிலத்திலிருந்து ஜம்மு மற்றும் லடாக் அப்படின்ற இந்த இரண்டு யூனியன் பிரதேசங்கள் உருவானது. இது ஆர்டிகல் 370 அதை வந்து அமெண்ட்மெண்ட்டாக பாஸ் பண்ணி ஜம்மு காஷ்மீருக்கு கொடுக்கப்பட்ட சிறப்பு அங்கீகாரங்களானது ரத்து செய்யப்பட்டது. ரத்து செய்யப்பட்டு ஜம்மு ஒரு யூனியன் பிரதேசமாகவும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய லடாக் ஒரு யூனியன் பிரதேசமாகவும் இரண்டு யூனியன் பிரதேசமாகவும் மாறினது. இதில் லடாக்குக்கு அந்த லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கிடையாது. அந்த எம்எல்ஏக்கள்லாம் கூடுற அது கிடையாது. பட் ஜம்முவுக்கு வந்து இருக்குது. ஜம்முவுக்கு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி இருக்குது. இந்த இடத்துல லடாக்குக்கு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி கிடையாது. இந்த மாதிரி கேள்வி கேட்டாலும் இதுல இருந்து நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது 2019ஆம் ஆண்டு இது வந்து எந்த ஆர்டரில் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரசிடென்ஷியல் ஆர்டர். பிரசிடென்ஷியல் ஆர்டரின் படி, அதாவது குடியரசுத் தலைவருடைய உத்தரவின்படி, அதாவது பாராளுமன்றத்தில் சட்டம் இரு அவைகளிலும் ஒப்புதல் பெறப்பட்டு சட்டம் இயற்றப்பட்டு ஆர்டிகல் 370 கீழ் வழங்கப்பட்ட அங்கீகாரங்களானது ரத்து செய்யப்பட்டு இந்த இரு பகுதிகள் யூனியன் பிரதேசம் பகுதிகளாக ஒரு மாநிலம் பிரிக்கப்பட்டது 2019ஆம் ஆண்டு. இப்போ நம்ம மொழிவாரி மாநிலங்கள்ல இருந்த மிக முக்கியமான விஷயங்களை பார்த்துருக்கோம். அதாவது மாநிலங்கள் எப்படி வந்து மொழிவாரியாக 1960கள் ஆரம்பிச்சு 2019 வரை பிரிக்கப்பட்டது, அது யார்கிட்ட இருந்து எந்த மாதிரி எந்த ஆண்டு பிரிக்கப்பட்டதுன்றது தெளிவாக பார்த்தோம். உங்களுக்கு ஏதாவது முக்கியமான டாபிக் தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த வீடியோவை பற்றி நான் கண்டென்ட் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.